அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதம். இப்போது கார்த்திகை மாதம் பிறக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா தமிழ் மாதங்களில் ரொம்ப சிறப்பானது இந்த கார்த்திகை மாதம். அதில் குறிப்பாக முதல் நாளில் நாம் மறந்து கூட இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. அதே போல் முதல் நாளில் இப்படியெல்லாம் செய்து வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்னலாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரையும் பதிவிடலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேட்கலாங்க. நான் எடுக்கக்கூடிய காரியமெல்லாம் எனக்கு தடையாகவே இருக்குது, எனக்கு வெற்றி கிடைக்கல, என் வாழ்க்கையில் முன்னேற்றமாக இல்லை, அதுக்கும் மேலே நான் கடன் வாங்கிட்டே இருக்கேன் அப்படின்னெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, அவையெல்லாம் தீர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு நல்லதொரு தீர்வை சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் திருமண வரம் கிடைக்க, வேலை வாய்ப்பு பெற, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கணவன் மனைவி பிரிவு நீங்க, வீடு வாகனம் வாங்க என பல்வேறு பிரச்சனைகளுக்கு முருகனை வழிபட்டு எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தமிழ் மாதங்களில் 8வது மாதமாக வரக்கூடியது தான் கார்த்திகை மாதம். அதாவது இறைவனை தீபத்தின் வழியாக வழிபடக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். கார்த்திகை பிறந்தாலே ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் மாலையிட தொடங்கிடுவாங்க. சிவபெருமான் முருகனை வழிபாடு செய்யவும் உகந்த மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். குறிப்பாக இந்த வருடத்தில் கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் வருது. மேலும் சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருடத்தின் கார்த்திகை மாதம் நவம்பர் 16ஆம் தேதி தொடங்குது. டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த நிலையில் இந்த கார்த்திகை முதல் நாள் அன்னைக்கு திருமண வரம் கிடைக்க, வேலை வாய்ப்பு பெற, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கணவன் மனைவி பிரிவு நீங்க, வீடு வாகனம் வாங்க என பல்வேறு பிரச்சனைகளுக்கு முருகனை வழிபட்டு எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாங்க. வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை முதல் நாளில் முருகனுடைய சன்னதியில் 3 அகல் விளக்கு ஏற்றி வைத்து 9 முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தம்பதியாக சேர்ந்து முருகன் சன்னதிக்கு சென்று 3 விளக்கு ஏற்றி 6 முறை சுற்றி வந்து பிரார்த்தனை செய்யலாம்.
திருமண தடை நீங்க ஆண்கள் 5 விளக்கு ஏற்றி கோவிலை 9 முறை சுற்றி வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யலாம். பெண்கள் ஒரு விளக்கு ஏற்றி திருமண யோகம் என்ற ஒரு பிரார்த்தனை மட்டும் வேண்டிக் கொண்டு 9 முறை சுற்றி வர வேண்டும். வழிபாடு செய்த பிறகு நேராக வீட்டுக்கு சென்று ஒரு டம்ளர் தண்ணி குடித்து பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம். மேலும் வீடு, வாகனம் போன்றவை வாங்க 3 அகல் விளக்கு முருகனுடைய சன்னதிக்கு அருகிலை ஏற்றி ஓம் சரவண பவ நமோ நம என்று உச்சரித்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த கார்த்திகை மாதம் மேலும் என்னென்னலாம் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்ட அதிக அளவு மழை பொழியக்கூடிய கார்காலம், காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். ஆதலால் இந்த மாதம் கார்த்திகை என பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்தில் மனச்சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகிய இவற்றில் பிரச்சனைகள் வராது. எனவே கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடைவாங்க. விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்பவர்கள் தேவர்களும் அடைய அரிதாத மோட்ச நிலையை அடைவாங்க. கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளுக்கும் ஒவ்வொரு அசுவமேத யாகம் செய்த பலனை அடைவாங்க. கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹஸ்தி முதலான தோஷங்களில் இருந்து விடுபடுவாங்க. கார்த்திகை மாதத்தில் மது, மாமிசம் முதலானவற்றைகளை ஒழித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களில் இருந்து விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவாங்க. கார்த்திகை மாதத்தில் மாமிச ஆகாரத்தை கைவிடாதவங்க புழு பூச்சிகளாக பிறவி எடுப்பார்கள் என்றும் பத்ம புராணம் மூலமாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் உகந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதில் ஒன்று விசாக நட்சத்திரம், மற்றொன்று கார்த்திகை நட்சத்திரம் தான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று பிறந்தவங்க. ஆகையால விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்கு உரிதாயிற்று அப்படின்னும், சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தங்க. கார்த்திகையும் முருகனுக்கு உரிய நட்சத்திரமாயிற்று என்று சொல்லுவாங்க. கார்த்திகை திங்களில் பௌர்ணமியோடு கூடி வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரமும் முருக வழிபாட்டிற்கு ஏற்ற ஒன்று. கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. கார்த்திகை மாதத்தில் மேலும் பௌர்ணமி அன்று பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருகிறாரு. அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிப்பாங்க.
கார்த்திகை திருவோணம் ஆகிய 2 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திர சக்தி தருவதால் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் விரதம் இருக்க வேண்டும் என்றும் இந்து மதத்தில் சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் தீபம் ஏற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்க்கையில் ஒளி வீசும். கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். இந்த மாதத்தில் கார்த்திகை மாதத்தினுடைய தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களிலும் கார்த்திகை நட்சத்திரம் வருமானால் இரண்டாவது வரக்கூடிய நாளில் கொண்டாடுவது ரொம்பவே மரபு. கார்த்திகையில் முருகப்பெருமானுக்கு சந்தனம், அபிஷேகம் இவையெல்லாம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்கில் நெய்யிட்டு தீப ஒளியோடு வேதம் அறிந்து நாம் விண்ணவருக்கு தானம் அளித்தோம் அப்படின்னு சொன்னால் இல்லத்தில் தடைப்பட்ட சுப காரியங்கள் கூட மகிழ்வோடு நிறைவேறும். கார்த்திகை மாதம் முதல் நாளில் காவேரியில் நீராடி ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலாஸ்தான பலனை இந்த ஒரே நாளில் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவது மிக மிக சிறப்புங்க. கார்த்திகையில் கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில் நனைந்தாலே தேவர்களுடைய ஆசி கிடைக்கும். திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்று தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வருவாங்களாம். இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோரும் வலம் வந்திருக்காங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் என்பதால கார்த்திகை ஏகாதசி அன்று துளசி செடியோடு நெல்லி மரத்தடியில பூஜை செய்ய வேண்டும். நெல்லி மரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து கூட பூஜை செய்து கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றப்படுது. இதனால் யம வாதனை, யம பயம் இவை எல்லாமே நீங்கும். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய இந்த நாளில் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனை வழிபாடு செய்வது சிறப்பானது என்றும், அந்த நாளில் முருகன் சன்னதியில் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது பாக்கியம் என்றும் சொல்லப்படுது. ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சொக்கப்பனை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்வாங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி அன்று ஒட்டிச்செடி என்ற நாயுருவி வேரினை பற்றி வீட்டிற்கு எடுத்து வந்தால் தன லாபம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். மேலும் சோமவார விரதம் இருப்பது பாவங்களை விரட்டும். கார்த்திகை மாதம் காவிரியில் நீராடுவதும் தீபஸ்தானம் செய்வதும் வெண்கல பாத்திரம் தானியம் பழம் தானம் என செய்வதும் செல்வ வளத்தை சேர்க்கும் என்றும் நம்பப்படுது. கார்த்திகை புராணத்தை கேட்டாலே நோய், ஏழ்மை இவை அனைத்தும் அகலும். கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய தானத்துக்கு இருமடங்கு பலன் உண்டு.
கார்த்திகையில் அதிகாலையில் நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகையில் மாதத்தில் நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும். கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிடக்கூடிய பலன்களை நம்மளால் அளவிட முடியாத பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கார்த்திகை மாதம் முதல் நாள் எப்படிப்பட்ட வழிபாடு என்ற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.